அந்த கதை மாதிரி அண்ணன் seeman யாரோடு கூட்டணி வைத்துக் கொள்வா அப்படின்னு seeman னு ஒரு பேரை கேட்டவன் எல்லாவனும் அவன் அவரு பிஜேபி கிட்ட பேசிட்டாரு, ஏடிஎம் கிட்ட பேசிட்டாரு, அமெரிக்கா கிட்ட பேசிட்டாரு, ரஷ்யா கிட்ட பேசிட்டாரு, ரா கிட்ட பேசிட்டாருன்னு அவங்க அவங்க ஏதாவது ஒரு கதை விட்டுங்கிறாங்க. அந்த மனுஷனை கேட்டா நான் தனித்து தான் நிற்பேன், நான் இந்த தேர்தலுக்கு இல்லை, நான் அடுத்த தேர்தலுக்கு வேலை செய்யறேன்றாரு அவரு. ஒரு ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர்ந்து நிற்பதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் தேர்தல் வியூகத்துல அண்ணனோட பார்வை வேற மாதிரியா இருக்கு.
விஜயகாந்த் தலைமையில மூன்றாவது அணி உருவானது போல இங்க ஒரு மூன்றாவது அணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு சொல்றீங்க.
விஜயகாந்த் தலைமையில் மூன்றாவது அணி என்றால் யாரோட தலைமையில் மூன்றாவது அணி? யாரோட தலைமையில்
இல்ல இல்ல ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு தனியா நிக்கிறது அது அந்த வாக்காளரே இழிவுபடுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டானுங்களா? வாக்காளரை இழிவுபடுத்துறதா இருக்குதாமா seeman?
ம்.
அதை seeman கட்சிக்காரங்கள்ல seeman கிட்ட சொல்லணும், அண்ணன் கிட்ட. எப்படியாவது ஒருத்தர் வந்து ஒரு இந்த மண்ணுக்கான அரசியல பேசுறாரு, அவரையும் ஏதாவது ஒரு பக்கம் தள்ளி விட்டு சட்டமன்றம் சாக்கடை, பாராளுமன்றம் பன்றிகளின் கூடாரம், இதுவரை இப்படி இருந்த seeman இப்படி ஆயிட்டாருன்னு இவங்க சொல்லணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதில் நான் சிக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணன் நினைக்கிறாரு. எங்களை அசிங்கப்படுத்துறே நீ, நீ மட்டும்தான் ஊழல் செய்யாதன்னு சொல்லி நாங்கெல்லாம் எங்களை ஊழல்வாதின்னு பேர் எடுத்து கொடுத்தல, உன்னை அசிங்கம் பண்றோம் பாரு அப்படின்னு யாரோ நினைச்சாங்க, எழுதிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல அந்த ஆணை வந்து அம்பேத்கரோட பெயர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஏங்க அந்த ஸ்கீம் அதுல இருக்குதுங்க, அதுக்காக இது எப்படி சரியா இருக்கும்? அங்கதான் ஓட்டணுமா? ஏன் அம்பேத்கர் பல நல்ல திட்டங்களை சொல்லியிருக்காரு. ஏன் இப்ப ரிசர்வ் தொகுதி எம்எல்ஏ எல்லாங்கிறான்ல, அவன் வந்து அம்பேத்கர் அந்த ஒப்பந்தத்தில் போட்டதுதான் இந்த ரிசர்வ் தொகுதி. ஒருத்த ஒருத்த முதுகுல அம்பேத்கர் படத்தை ஒட்டி இது சட்டமன்றத்துக்கு வர சொல்லுங்க பார்ப்போம்.
அதே போல துரைமுருகன் அவருடைய சொத்து குவிப்பு வழக்கையும் வந்து நாங்க வந்து நிறுத்த மாட்டோம், அதை வந்து விசாரணை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பொன்முடி மேல இருக்கிற சுமோட்டோ மூலியமா அவங்க எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், அந்த வழக்கையும் எடுத்து விசாரணைக்கு சொல்லியிருக்காங்க.
சரி,
தொடர்ந்து திமுக திமுக அமைச்சர்கள் மீது இந்த வழக்குகளை நிலுவையில் வச்சிருக்கிறது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏன் இவங்களாம் ரொம்ப அப்பாவியா?
ம்,
அப்பாவியா சொல்லுங்க.
புரியுதுங்க. இல்ல மற்ற அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, பல பேர் பேசியதெல்லாம் இருக்கு.
ஆ
ஆனா திமுக அமைச்சர் மட்டும் குறிவைக்கப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல இல்ல குறிவைக்கப்படுவதற்கு ஆன தகுதியுடைய நபரா நீ இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம், புரியுது.
சொல்லுங்க. ஐயோ பாவங்க, அவர்லாம் வள்ளலாருங்க. வள்ளலார் இல்லை, அது பேர் என்னது, ஏதோ ஒன்று சொன்னாங்கல்ல, அது நம்ம ஜெகத்ரட்சன் ஒன்று சொன்னார். என்ன சொன்னாரு? ஆழ்வார்.
ம்.
என்னங்க அவர் ஆழ்வார், அவர் அவ்வளோ வந்து புனிதமானவர், அவரை போய் தண்டனைக்கு உள்ளாக்குறாங்க, ஃபைன் போடுறாங்க, ஒரு தொள்ளாயிரத்தி ஆறு கோடி என்னமோ ஃபைன் போட்டாங்கலாம் சொன்னாங்கல்ல.
ம். ம்.
அந்த ஆழ்வார் தான் காசை கொண்டு போய் எதில் வச்சாரு? டேய் நீ பொணம்டா, இந்த உடம்பிலிருந்து உயிர் போயிடுச்சுன்னா பொணம், ஒரு நாய் கூட ஒரு சல்லி காசுக்கு இதுக்கு மதிப்பு இருக்காதுன்னு சொன்ன ஆழ்வார்கள் பெயரில் இருக்கிறவர் பணத்துல எத்தனை காசை வச்சார்? பண அறையில் வச்சாரா இல்லையா?
ம்.
இன்னும் யோகியனை பிடிச்ச போய் போகணும், அப்பாவை கூட்டு போய் போலீஸ் அடி அடின்னு அடிச்சு மிதிக்கிறாங்க, பொய் கேஸ் போட்ட மாதிரிலாம் எல்லாரும் வருத்தப்படுறீங்க.
ம்.
ஏயா இது ஒன்றும் நடக்கலைன்னு பல பேர் சொல்கிறான். சும்மாவே இவங்க ஒரு சீன் காட்டுவாங்க, ஒன்றும் நடக்காது பாருங்க அப்படின்னு இப்போ பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதால் இவர்கள் வந்து குற்றம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் பொன்முடியெல்லாம் இந்த அரசாங்கம் அசிங்கப்படுத்துது. அவர் வந்து இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடிலாம் சொல்கிறாங்க வெளியில் வாட்ஸ்அப்லாம் செய்திலாம் வருது, இத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலம் இதெல்லாம்.
ம்.
ஆனால் அவரை போய் ஒரு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் இவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து திட்டாருன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க.
ம். ஒரு கோடி முப்பது லட்சம்.
ஆமாம், முப்பத்தாறு லட்சம்.
ம்.
ஒரு பழமொழி இதில் கொட்டு வாங்கினாலும் மோந்திர கையில் கொட்டு வாங்கினாங்க.
ம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம துரைமுருகன் மேலே ஒரு கோடியா நாற்பது லட்சம்.
ம்.
இதெல்லாம் சும்மா ஒரு ஜுஜுபி காசுங்க அவங்களுக்கு. ஒரு படத்தில் சொல்லலாம்ல, ஒரு இந்த நம்ம என்ன படம் அது, வடிவேலு சத்யராஜ் படத்தில் ஒரு நோட்டு விழுந்துடும், அது என்ன காசை கீழே அது எடுக்கிறதுக்குள்ளே அவர் வந்து பல லட்சம் பல கோடி லாஸ் ஆகிடும், அதெல்லாம் இது பெரிய காசு இல்லைன்னாங்களா.
ம்.
அந்த மாதிரிங்க இது. அப்பேற்பட்ட பெருமகனார்கள், பெரிய கோட்டீஸ்வரர்கள் அவங்க.
ம்.
அவங்கள போய் இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டை போட்டு அசிங்கப்படுத்தாங்க, நாங்களாம் வருத்தப்படுறோம்.
புரியுதுங்க. இப்படி இடி வழக்குல வந்து இந்த சீனியர் அமைச்சர்கள்லாம் விசாரிக்கிறதுக்கான ஒரு கருப்பு ஆடா செயல்படுறது உதயநிதி தான் சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு வழக்கில் ஒரு ஒரு அஞ்சு பேர் அக்யூஸ்டாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
போலீஸ் ஒருத்தனையும் பிடிக்க முடியல. எட்டா ஏ ஒன்னா ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர்கிட்ட கேட்கும், சார் ஒரே டார்ச்சராக இருக்குது, என்ன என்ன யாராவது ஒரு ரெண்டு பேர் வாங்கலேன் அப்படின்னா, ஐயோ என்ன முடியா நான் நான் ஒரு ரெண்டு பேரை சொல்கிறேன் பிடிச்சிமோயா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
அப்படிலாம் இருக்க வாய்ப்பு
இல்ல, சீனியர் அமைச்சர்கள் மீதான அவருடைய பார்வையே வந்து ரொம்ப குறைவா இருக்கு. சீனியர் அமைச்சர் தேவையில்லை, நம்ம ரொம்ப யங்கான அமைச்சர்கள் தேவைன்னு சொல்லிட்டு அவரோட நிலைப்பாடு இருக்குல்ல.
இல்லை. அதுக்கு அவங்க நினச்சானா ஐயோ போயாருன்னா போயிட போகிறாங்க, ஏன் வந்து இப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
அதனால் அப்படி நம்ம டைரெக்டாக சொல்ல முடியாது.
உதயநிதியை வந்து துணை முதல்வராக கூட அவங்க எல்லாம் ஏத்துக்கல. இப்போ கூட பொதுச் செயலாளர் தான் அவர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் கூட போயிட்டு இருக்கு.
கரெக்டு. இப்போ டெய்லி வந்து நீதிமன்றத்துக்கு போகிறது அது அசிங்கம் தானே, திமுகவுக்கே அசிங்கம் தானே.
ம்.
அதால அவர் ஓரம் கட்டுவதற்கு இடியை பயன்படுத்துறாங்கன்னா நீங்கள் உதயநிதியும் வந்து பிஜேபியும் அப்படியே ஒன்று மண்ணுமா இருக்கிற மாதிரிலாம் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
புரியுது.
அந்த அளவுக்கு அவர்கள் செய்வார்களா? அவருக்கு ஆவாதோன்னு வந்து வேற எதனா கூட தட்டி கூட விடுவாங்க.
புரியுது.
இப்படி செய்வாங்களான்றது எனக்கு சந்தேகம் தான்.
புரியுது. புரியுது. திருச்சியில வந்து குடிநீர்ல வந்து கழிவுநீர் கலந்ததா பல பேர் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில சட்டமன்றத்துல பேசின கே என் நேரு அவர்கள் குடிநீர்ல எல்லாம் எதுவும் கலக்கல, இவங்க குடிச்ச குளிர்பானத்துலதான் ஏதோ கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நாலு பேர் செத்து, நாலு அஞ்சு பேர் செத்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாலு பேர் டெத்து, அப்புறம் ஒருத்தர் ஏதோ சீரியஸாக இருக்காருன்னாங்க.
ஆமா.
இப்போ பல பேர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் பல்லாவரத்தில் அது மாதிரி தான் ஒன்று நடந்தது.
பல்லாவரத்துல இருந்தது.
என்ன சொல்லிட்டாங்க, பாசி பண்டிச்சுன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து திருச்சியிலேயே இப்போ வந்து குளிர்பானம்னு சொல்லிட்டாங்க. ஒரே குளிர்பானத்தை வாங்கி நாலு பேர் குடிச்சாங்கம்மா, பரவாயில்ல.
ம்.
ஏன்னா பீ தண்ணி குடித்தவனே வந்து அவங்க அந்த தண்ணியில் பீயே இல்லை, வேங்க வயல்ல அப்படின்னு சொன்னவங்க தானே இவங்க.
ம்.
அதனால இதையும் சொல்லுவாங்க. இந்த உருட்டையும் நாம நம்பி தான் பார்க்கலாம். என்ன பண்ணுறது, இதெல்லாம் முதல்வர் பார்க்கணும், நீ கம்முன்னு இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுன்னு செய்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 தொடர்ந்து வந்து பல்லாவரம், திருச்சி, அ வேங்கை வயல் போன்ற இடங்கள்ல இந்த மாதிரி குடிநீர்ல கழிவுநீர் கலக்கிறத மக்கள் வந்து புகாராவே கொடுக்குறாங்க. அது குடிநீர்ல கழிவுநீர் கலக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படிங்க உருவாகுது?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சி ரோடு இருக்குல்ல, ஒரு ட்ரைனேஜ் பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போ பிரச்சனையே வந்து அங்கே ட்ரைனேஜ் போட்டதில் ஊழல் நடந்தது, சரியாக அவங்க போடல.
ம்.
அந்த ட்ரைனேஜ் இருந்து லீக் ஆகி வாட்டர் பைப் பக்கத்தில் தானே போகும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு ரெண்டு அடி இருக்கும், பூமி கீழே தானே.
ம். சரி. ம்.
அதில் ஊறி அதில் உள்ளுக்குள்ளே மலம் கலந்துருக்குன்றது தான் இப்போ அந்த ஒரே ஒரு அலிகேஷனு.
ம்.
இது சாதாரணமாக நடக்கும். ஒரு நல்ல பைப் போடணும்னா அது வந்து ஆகத்தானே செய்யும்.
புரியுது. ம்.
அதால் இவங்க நல்ல வேளை இவங்க அந்த ஊரில் ட்ரைனேஜே இல்லை, மலம் எப்படி கலக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஆச்சரியப்படுத்துக்கு இல்லை.
ம். புரியுது.
இது முழுக்க சார் ஒன்றும் அதாவதுங்க மழைநீர் வடிகால் மாதிரி போடுறான் சார், பூமியோடு நின்றுடுது சார்.
ம்.
ஒரு ஜல்லி வச்சிருக்கான், ஜல்லி மேலே சும்மா இப்படி போய் பைப்பு நிற்குது.
ம்.
ஆக்சுவலி ஜல்லி உள்ள ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த ஒரு பெரிய பள்ளம் எடுத்து அந்த கல் கில்லு அதெல்லாம் போட்டு அது மேலே ஒரு ஜாலி போட்டு மழை தண்ணீர் பேஞ்சு அந்த பள்ளத்தில் விழுந்து அப்படியே பூமியில சக்காகும், உரியணும்.
ஆமா.
இவன் வெறும் கட்டாந்தரையில் ஒரு ஜல்லி ஒரு ஜாலியை போட்டு அது மேலே சும்மா பைப்பை செட்டப் சினிமா ஷூட்டிங்கில் வைப்பாங்கல்ல அந்த மாதிரி வைக்கிறாங்க சார்.
ம்.
இப்போ மதுரையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலாம், நம்ம பிடிஆர் போய் ஒரு கக்கூசை பப்ளிக் டாய்லெட்டை திறக்க சொல்கிறாங்க.
ம். ம்.
உள்ளே போனால் வெறும் அந்த குடுவை மட்டும் இருக்குது. குடுவைக்கு பைப்பு தண்ணி வர்றதுக்கு அதுவும் இல்லை. யூரின் போனோம்னா அந்த குடுவையிலேருந்து ஒரு பைப்பு வந்து கீழே ட்ரைனேஜில் போய் கலக்கும்ல, அந்த பைப்பு கூட இல்லை.
ம். ஓ!
வெறும் குடுவையை மட்டும் மாட்டிட்டு ஏ தரப்பா அப்படின்னா அந்த மானஸ் தான், ஐயோ நான்லாம் அதெல்லாம் திறக்க முடியாது, இதெல்லாம் சரி பண்ணி தான் நான் வருவேன், என்ன என்னை மற்ற அமைச்சர் மாதிரி நினச்சிட்டியா அப்படின்னு அவர் வந்துட்டார் சார்.
<laughs> புரியுது.
இதுதான் சார்
புரியுது. கோயம்புத்தூர்ல வந்து நவீன கழிப்பறை ஒண்ணுக்கு வந்து கக்கனுடைய பேரை வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரிய பேசுபொருளா மாறிச்சு. பின்னாடி அதை அழிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த பேருன்றது ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு.
கக்கன் அண்ணாதுரை
அ அண்ணாதுரையும் வச்சிருக்காங்க. ஆனா கக்கன்.
இல்லை, ஒரே அந்த ஒரே இதில் தானே இருந்தது.
ஆமா.
அது ஏன் வந்து நீங்கள் அதை வந்து இப்போ நீங்கள் இப்போ கேட்டீங்கன்னு வச்சுங்க, பத்தியா ஜாதி மோதல் இருந்தாலும் தூண்டுறாரு, நாங்கள் அண்ணாதுரை தானே வச்சோம் அப்படின்னு இவங்க சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் தொண்ணூற்றி அஞ்சு தியாகி கக்கன்ஜி பேரறிஞர் அண்ணா நினைவு ஆண் பெண் நவீன கழிப்பிடம்.
ம்.
என்ன அங்கே உள்ளே போய் உட்கார்றதுக்கு துணி தூக்கிட்டு உட்காந்தோடனே கக்கனின் சொற்பொழிவு, அண்ணாவின் சொற்பொழிவு, இந்த நினைவு நாளில் அப்படியே கேட்டுக்கினே கக்கூஸ் போவாங்களா? எப்படி இது?
என்னையா இது, அண்ணாதுரை தான் உங்களுக்கு முதலீடு, ஆனால் நீங்கள் பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்க, அவன் அந்த மனுஷனையே இப்படி அசிங்கப்படுத்தி வைக்கிறீங்க.
ம். ம்.
அப்புறம் இது பிரச்சனையான பிறகு, அதாவது ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தான், எப்பா கக்கூசுக்கும் இந்த டாஸ்மார்க் பாருக்கும் தான்ப்பா கலைஞர் பேரை வைக்கல அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்கல்ல, அதில் கக்கன் பேரை இவங்க வச்சிரு எங்கே வச்சிருக்காங்க பாருங்க.
ம்.
அதாவது இன்றைய வரையும் ஊழல் இல்லாத அரசியல்வாதின்னா கக்கனை மட்டும்தான் சொல்ல முடியுது.
ம்.
அதிகாரத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஊழல் செய்யாதவர் ஒரே ஆள் கக்கன். எங்களை அசிங்கப்படுத்துறியா நீ, நீ மட்டும்தான் ஊழல் செய்யாதவன்னு சொல்லி நாங்கள்லாம் எங்களை ஊழல்வாதின்னு பேர் எடுத்து கொடுத்தல, உன்னை அசிங்கம் பண்ணுறோம் பாரு அப்படின்னு யாரோ நினச்சாங்க, எழுதிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
இது வந்து ஏங்க அம்பேத்கர் இந்த இது கழிவு நீர் இல்லை, அதில் அம்பேத்கர் படத்தை போட்டு லாரியை ஓடுறாங்க.
ம். ம்.
இதை இதை விட கேவலம் என்ன எதுனா இருக்குதா? ஏன் அதில் அம்பேத்கரை தான் ஓட்டணும் அந்த கழிவு நீர் வாங்கினதுல?
ம்.
என்ன பண்ணுறது இதை கேட்பதற்கு?
இல்ல, அந்த ஆணை வந்து அம்பேத்கரோட பெயர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஏங்க அந்த ஸ்கீம் அதில் இருக்குதுங்க, அதுக்காக இது எப்படி சரியா இருக்கும்?
ம். ம்.
அங்கதான் போய் ஓட்டணுமா? ஏன் அம்பேத்கர் பல நல்ல திட்டங்களை சொல்லியிருக்காரு. ஏன் இப்போ ரிசர்வ் தொகுதி எம்எல்ஏலாங்கிறான்ல, அவன் வந்து அம்பேத்கர் அந்த ஒப்பந்தத்தில் போட்டது தான் இந்த ரிசர்வ் தொகுதி.
ம்.
ஒருத்த ஒருத்த முதுகுல அம்பேத்கர் படத்தை ஒட்டி இது சட்டமன்றத்துக்கு வர சொல்லுங்க பார்ப்போம். ஏய் நீ சட்டமன்றத்துக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு உன் நெத்தியில அம்பேத்கர் கட்டின்னு வாடா சொல்லுங்க, அது பெருமையா இருக்கட்டும். அந்த மாதிரி வேணா ஒரு சட்டத்தை போட்டோம், நாங்கள் வரவேற்கிறோம்.
ம். புரியுதுண்ணா. seeman அவர்கள் வந்து பாமகவினுடைய அந்த பௌர்ணமி நிகழ்வுக்கு வந்து போறதா சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டா போன்னு சொன்னாரு, அவங்களும் கூப்பிட்டுருப்பாங்க. இந்த கூப்பிட்டது போறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? மூன்றாவது ஒரு அணி ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்றீங்களா? seeman, பாமக, விஜய் இப்படி மூன்றாவது ஒரு அணி ஃபார்ம் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் நம்மளே இந்த குருடனுங்க வந்து யானையை தடவி பார்த்தானுங்களாம். அந்த கதை மாதிரி அண்ணன் seeman யாரோடு கூட்டணி வைத்துக் கொள்வார் அப்படின்னு சீமான்னு ஒரு பேரை கேட்டவன் எல்லாவனும் அவன் அவரு பிஜேபி கிட்ட பேசிட்டாரு, ஏடிஎம் கிட்ட பேசிட்டாரு, அமெரிக்கா கிட்ட பேசிட்டாரு, ரஷ்யா கிட்ட பேசிட்டாரு, ரா கிட்ட பேசிட்டாருன்னு அவங்க அவங்க ஏதாவது ஒரு கதை விட்டுங்கிறாங்க. விஜய் வந்து போய் விஜயா அவர் பேர் விஜய் தானே, அவர்கிட்ட பேசிட்டாரு அப்படின்னு எது ஏதோ கதை விட்டுனுங்கிறாங்க.
ம். விஜய்.
அந்த மனுஷனை கேட்டால் நான் தனித்து தான் நிற்பேன், நான் இந்த தேர்தலுக்கு இல்லை, நான் அடுத்த தேர்தலுக்கு வேலை செய்கிறேன்றாரு அவரு.
ம்.
அதால ஒரு ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர்ந்து நிற்பதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஆனால் தேர்தல் வியூகத்தில் அண்ணனோட பார்வை வேற மாதிரியா இருக்கு.
ம்.
அது காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இப்போ விஜயகாந்த் தலைமையில மூன்றாவது அணி உருவானது போல இங்க ஒரு மூன்றாவது அணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு சொல்றீங்க.
விஜயகாந்த் தலைமையில் மூன்றாவது அணி என்றால் யாரோட தலைமையில் மூன்றாவது அணி? யாரோட தலைமையில்?
இல்ல, பாமகவும் அதுல உள்ள வருதுன்றதுனால சீனியர்ன்றதால அவங்க கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு பல பேர் சொல்றாங்க.
அப்படி வந்தால் அதை நாம் நிச்சயமாக வரவேற்போம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம்.
நீங்களும் அந்த கூட்டணியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க.
வெற்றியை நோக்கி அது போகும்.
ம்.
ஆனால் அந்த கூட்டணி இங்கே நிற்குமா வேற எங்கன்னா போய் நிற்குமான்னு ஒரு விஷயமும் இருக்கு.
புரியுது
அப்படி இருக்கிற போது அது எப்போ எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. இன்னும் ஒரு வருஷங்குது.
புரியுது.
ஏன் எல்லாம் ஒன்றும் சீமானை சுற்றி சுற்றி வராங்கன்னு தெரியல
ம். இல்ல ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு தனியா நிக்கிறது அது அந்த வாக்காளரையே இழிவுபடுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டானுங்களா? வாக்காளரை இழிவுபடுத்துறதா இருக்குதாம்மா சீமானை?
ம்.
அதை seeman கட்சிக்காரங்கள சீமானுக்கிட்ட சொல்லணும், அண்ணங்கிட்ட. எப்படியாவது ஒருத்தர் வந்து ஒரு இந்த மண்ணுக்கான அரசியலை பேசுறாரு, அவரையும் ஏதாவது ஒரு பக்கம் தள்ளி விட்டு சட்டமன்றம் சாக்கடை, பாராளுமன்றம் பண்டிகையின் கூடாரம், இதுவரை இப்படி இருந்த seeman இப்படி ஆயிட்டாருன்னு இவங்க சொல்லணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதில் நான் சிக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணன் நினைக்கிறாரு.
புரியுது புரியுது.
பாப்பா, அண்ணன் தான் முடிவு பண்ணணும்.
நடப்பு கால அரசியல் குறித்து வாசித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றிங்க.